ஏ புவி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா விளையாடாம அங்கே போய் படிப்போ. இருங்க, நீங்கள் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லை ஜீவி, புவியும் வளர்ந்துட்டே வராள்ல. ஆமாம், அதுக்கு என்ன வளர வேண்டாம்னு சொல்லிடலாமா? அது இல்லடி, இப்பெல்லாம் நாட்டில் என்னெல்லாமோ நடக்குது. இவளை கல்யாணம் பண்ணி கரை சேர்க்கறதுக்குள்ள என்னெல்லாமோ பயமாக இருக்கு ஜீவி. என்னங்க நீங்கள், நான் இன்னைக்கு தான் பைபிளில் ஒரு வசனம் படித்தேன். படிச்சதும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இருங்க உங்ககிட்டே சொல்கிறேன். சீராக் ஞானம் 42வது அதிகாரம் 9வது வசனம். தந்தை தம் மகளுக்கும் தெரியாமல் அவளை பற்றி விழிப்பாய் இருக்கிறார். அவளை பற்றிய கவலை அவரது உறக்கத்தை விரட்டி அடிக்கிறது. இளமையிலேயே அவளுக்கு திருமணமாகாமல் போய்விடுவோ எனவும், திருமணமான பின் அவள் வெறுக்கப்படுவாளோ எனவும் அவர் கவலைப்படுகிறார். கன்னி பருவத்திலேயே அவள் கெட்டு போகாதபடியும், தம் வீட்டிலேயே கருவுற்றவள் ஆகாதபடியும், கணவருடன் இருக்கும்போது நெறி தவறாதபடியும், திருமணமான பின் மலடி ஆகாதபடியும் அவர் கவலையாய் இருக்கிறார். இதை படித்ததும் உங்கள் ஞாபகம் தான் வந்துடுச்சு. நேற்று கூட சொன்னீங்களே, 2 முட்டை கொடுக்காதடி குழந்தை பிறக்காம போயிட போகுதுன்னு. ஒரு தந்தையோட கவலைகளை எவ்வளவு அழகாக நம்ம பைபிளில் கூட சொல்லியிருக்காங்கல்ல. ஆமாம் ஜீவி, நானும் படித்ததில்லை, இப்போ தான் படிக்கிறேன். நீ சொன்னதை கேட்கும்போதே கண்ணே கலங்கிருச்சு. ஒரு அப்பாவா எனக்கு எவ்வளவு கடமைகள் இருக்குல்ல, எவ்வளவு பயங்கள் இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினச்சேன். கடவுளுக்கு கூட தெரியுதில்ல. கடவுளுக்கு தெரியாமலா எங்க தெரியும், ஆனால் எவ்வளவோ பேருக்கு தெரியறதில்ல அந்த வலி வேதனைகள் எல்லாம். ஒன்றும் பயப்படாதீங்கங்க, கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் நம்ம பொண்ணுக்கு, சரியா?